என்னம்மா எங்க போயிட்டு வர? வண்டியில வந்து இறங்குற போலயே, பையன் யாரு? இவங்க கிட்ட என்ன சொன்னாலும் நம்மள அம்மா கிட்ட போட்டு கொடுக்க தான் போறாங்க. இவங்க கிட்ட எதுக்கு மறைச்சுக்கிட்டு உண்மையாவே சொல்லுவோம். அக்கா, அந்த பையன் யாருன்னு பாத்தீங்கன்னா. இல்ல இல்ல இல்லம்மா, நான் உங்ககிட்ட அதெல்லாம் கேட்க மாட்டேன். நான் சுமதி அக்கா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமானவங்க கிடையாது, சரியா? எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லு, நான் எதுவும் உங்க அம்மா சொல்ல மாட்டேன். உங்க அம்மா இப்ப எங்க போயிருக்காங்க? ஓஹோ, விஷயம் அப்படி போதா? சரி சொல்லுவோம். என்ன எப்படி இருந்தாலும் இந்த அக்கா வந்து நம்ம சொல்லலாம் எப்படியும் மோப்பம் பிடிக்க தான் போகுது. நம்ம சொல்லி இப்போதைக்கு நம்ம எஸ்கேப் ஆயிருப்போம். ஏக்கோ, ஏன் அம்மாவும் அண்ணனும் வந்து நகை கடைக்கு போயிருக்காங்கக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, சரிங்களா? ஆ, உள்ள போறேன். ம், வரட்டும் வரட்டும். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு கேட்கேன். பூ வைக்கிறதுக்கும் பொண்ணு பார்க்கறதுக்கும் மட்டும் என்ன கூப்பிட்டு போறாவ, இந்த நகை எடுக்க போயிருக்காவ, என்ன கூப்பிடாண்டாமா? ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா என்ன? ம், பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் இலக்காரமா தான் இருக்கு.
ஏமோ கம்முன்னு இருக்க மாட்டியா? ஏன் இப்ப அழுதுட்டு வார? அதான் நகை எடுத்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிருவோம். இவளுக்கு தங்கச்சி அவன் வீட்டுக்கு போயிருப்பாமா, இரு நான் வேணா ஃபோன் பண்ணி கேட்கேன். ஆ?
அட போல, அதுக்காக அழல, என் தம்பியை நினைச்சு அழல. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தம்பி தெரியுமா? அவனுக்கு இன்னும் நான் சொல்லல. அன்னைக்கு ஒரு நாள் சண்டை போட்டான், அதே அப்புறம் பேச்சுவார்த்தையே இல்லை. எனக்கு மனசே தாங்கல, என்ன பண்றதுனே தெரியல, அதான் அழுதுட்டு இருக்கேன்.
அடச்சை, இவ்வளோதானா? நானும் என்னமோ ஏதோ பயந்தே படி. ஏம்மா இப்படி இருக்கு? அதுவும் தம்பி தானே. கால் பண்ணி என்ன பேசு, என்ன இப்ப இதுக்கு உட்காந்து இழுவிட்டு இருக்க?
ஆமா இல்ல, நீ சொல்றது கரெக்ட் தான். கால் பண்ண என் தம்பி பேசுவான், நான் பண்றேன்.
சரி சரி, கண்ணத்தோட இப்ப பண்ணாத, வீட்டுக்கு போயிட்டோன்னே நிதானமா பண்ணு, சரியா? அதோ கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துடும்.
ஐயோ, இது என்ன, இந்த அக்கா அழுதுட்டு வருதே. ஒருவேளை நமக்கு முன்னாடி யாரும் அந்த அக்கா கிட்ட நியூஸ சொல்லிட்டாவளோ? ஐயோ, நமக்கு முன்னாடி யாரோ ஃபாஸ்டா இருக்காங்களே, அது யாருன்னு தெரிஞ்சுக்கணுமே. கேப்போம் அக்கா கிட்டயே. ஏக்கோ, இவளா? இவகிட்ட மனுஷன் பேசுவானா? இவங்க நகை கடைக்கு போயிட்டு வந்ததுல நோண்டுவா. சமாளிப்போம். சொல்லுமா, என்னம்மா? அக்கா கூப்பிட்டியோ? எக்கோ, சான்ஸ் இல்லக்கா, நீ பேசாம படத்துல நடிக்க போக்கா. அந்தியன் படத்துல வர்ற அந்த கேரக்டர் மாதிரி அரை செகண்டுக்கு ஒரு வாட்டி மூஞ்சி பாவனையா மாத்திரியே. இம்புட்டு நேரம் அழுதுட்டு இருந்த, ஏன் குரல் கேட்டோன்னா கண்ணீரே காணுமையா? ஓ, நீ அதை கேக்கியா? அது ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு தான் தெரியுமே, எனக்கும் என் தம்பிக்கும் கொஞ்ச நாளா பிரச்சனை, பேச்சுவார்த்தை இல்லைன்ட்டு. எனக்கு அவன் ஞாபகம் வந்துச்சு பாத்துக்க. இவனுக்கு கல்யாணம் குடிச்சுல, எப்படி பார்த்தாலும் அவன் தான் தாய் மாமே. அவனுக்கு எப்படி இருந்தாலும் கூப்பிடணும்ல. அதனால நாங்க சண்டை போட்டதை நினைச்சு ஒரே ஒரு மாதிரி அழுகையா வந்துச்சு பாத்துக்க. வேற ஒண்ணும் இல்ல, எப்படி இருந்தாலும் இப்ப அவனை கூப்பிடணும்ல, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேம்மா, வேற ஒண்ணும் இல்ல. சரி சுமதி, எனக்கு நேரம் ஆயிட்டு. மீனா அப்பயே வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவ பசியில இருப்பா. நைட்டு ஏதாவது சமைச்சு போடணும், என் தம்பிக்கு கால் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. சரியா, நான் காலையில பாக்கேன். எக்கோ இருக்கா, காலைல சுடுதண்ணி போட்டுட்டு நிக்கிப்பியோ நீதான். உனக்கு விஷயம் தெரியுமா? நமக்கு அன்னைக்கு நம்ம தம்பிக்கு வந்து பொண்ணு பார்க்க போனோம்ல, அப்போ டிரைவரா ஒரு பையன் வந்திருந்தா தெரியுமா? கேட்டதுக்கு நம்ம மீனா கூட படிச்ச பையன் சொன்னால, அந்த பையனை இன்னைக்கு பார்த்தேன்.
அப்புறம் சுமதிக்கா எப்படி இருக்கு உடம்பு? முந்தைய விட கொஞ்சம் அதிகமாயிருச்சு போலயே. கொஞ்சம் சாப்பாடை கம்மி பண்ணிக்கிங்க. உடம்ப பாத்துக்கா, அடிக்கடி ஹார்ட் அட்டாக்கு சுகரு அப்படி இப்படி வருதுன்றாங்க. ஆ? ஆத்தி, இவ இங்க இருந்து வந்தா? வாமா மீனா, எப்ப வந்தீங்க? எங்க இங்கிட்ட இருந்து வர? உங்க ரெண்டு பேருக்கு இதே வேலையா போச்சு. நான் கிளம்புறேன். ஏ மீனா, வேறசாவா? என்னக்கா, நம்ம அக்ரிமெண்ட் என்னது? நான் எங்க அம்மா எங்க போயிருக்காங்கன்னு சொன்னா அதை சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதனால தானே சொன்னேன். இப்ப என்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. எனக்கு தெரியும் நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்கன்ட்டு. அதான் நான் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சொல்லிட்டேன், எனக்கு மறுபடியும் இந்த மாதிரி விஷயம் எங்க அம்மா காதுக்கு போச்சு, எங்க அம்மா என்கிட்ட கேட்டாங்கன்னு தெரிஞ்சுது. அப்புறம் மீனாவோட இன்னொரு மூஞ்ச பாப்பீங்க, சொல்லிட்டேன். இந்த சுமதி அக்காக்கு இதே வேலையா போச்சுப்பா. நான் திருந்தவே திருந்த. ச்சே, இது என்ன கொடுமையா இருக்கு. ஆளாளுக்கு வந்து மிரட்டுறாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேருக்கு சொல்லணும்ட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதானே நானும் பண்றேன். நீங்களா சொல்லுங்க மக்களே. ஏவலம் மீனா, உனக்கு என்ன அவகிட்ட பேச்சு? அவளே யார் வாயில இருந்து என்னத்தை புடுங்கலாம், ஊர் முழுக்க டமார் அடிக்கலாம் சுத்திட்டு இருக்கா. அவ ஒண்ணுன்னா ஒன்பது சொல்லுவா, நீ ஏன் அவகிட்ட பேசிட்டு இருக்க? ஓஹோ, இங்க சுமதி அக்கா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காவளோ? இந்த பாருமா, அவிய வந்து இதெல்லாம் உன்கிட்டயோ இல்ல அண்ணன்கிட்டயோ தான் பண்ணணும், என்கிட்ட எல்லாம் பண்ணக்கூடாது சொல்லிவிட்டேன். ஆமா, கேட்கணுன்றது என்ன திடீர்னு மாமா மேல பாசம் பொத்துட்டு வருது. அண்ணன் சொன்னா அதை கார்ல வரும்போது அழுதுட்டே வந்தியாமே. அவ்வளவு அக்கறை இருந்தா கூப்பிட வேண்டியதானம்மா. சரி சரி, கோவப்படாம உட்காரு. ஏய், ஏன் அவனுக்கு போனை போட்டு கொடு.
ஆ ஏம்மா போன் அடிக்கிந்தா.
என்னலே உள்ள ரிங் அடிச்சிட்டு தான் இருக்கு, ஆளை எடுக்க மாட்டானே. உன் நம்பர் அவனுக்கு தெரியுமோ? நம்பர் பார்த்துட்டு எடுக்க மாட்டானோ?
ஏன் நம்பர்ல மாமாக்கு தெரியாதுமா. சரி அதை விடி, அவ கால் பார்த்துட்டு திருப்பி பண்ணுவாவ. எங்கேயா தோட்டத்துல எங்கேயா நிப்பாவ. நீயும் கதையை சொல்லு, எப்படி சண்டை போட்டிய சின்ன வயசுல? நீயும் மாமாவும் எப்படி ரொம்ப ஜாலியா விளையாடுவீங்களோ, என்னையும் மீனாவும் மாதிரி.
ஏன் அதையா கேட்க, ஒரே காமெடியா இருக்கும். நானும் அவளும் காலமுறை தோட்டத்துக்கு போயிருவோம் பாத்துக்க. ஏன் அம்மா பயணி காவிப்பாளா, அங்க உட்காந்து தோட்டத்துல உட்காந்து புளியெல்லாம் பொறிக்கிட்டு ஊர் கதையெல்லாம் பேசிட்டு புளி கொத்திட்டு உட்காந்துட்டு இருப்போம். அப்புறம் என் அம்மா திரும்பி வரும்போது அவ புறத்தால வந்துருவோம். அதெல்லாம் ஒரு அழகான காலம். என்னம்மா மேல பாக்குற பல்ல கட்டிட்டே பிளாஷ்பேக்கா? ம். டேய் தம்பி, ஏன்டா அழுற? அக்கா தான் தூக்கிட்டு இருக்கல, வேற என்ன? அழுறத நிறுத்து. எனக்கு காக்கா சுத்து இல்லைன்னா நான் அழுவேன். ஏன் மனசாட்சி இருக்கா? குழந்தையா நீ? எருமாடு வயசாது. சரி தூக்க சொல்ல தூக்கிட்டு வந்தா இப்ப வந்து காக்கா சுத்தணுமா? உட்காரல கீழே. சரிக்கா, நீ கீழே உட்காரு. ஏய், இப்ப அக்காவுக்கு விளையாட டைம் இல்லலே. வா, அம்மா அங்க தனியா கஷ்டப்படுறாள். வா, ரெண்டு பேரும் அங்க போவோம். வா. ஏம்மா போதும்மா, இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஃபிளாஷ்பேக்கை நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் கிடையாது. போதும். இப்போ இந்த ஃபிளாஷ்பேக் மூலியமா நீ என்ன சொல்ல வார? அது இல்லை மவளே, நாங்க அப்படியே வந்து ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தோம் பாத்துக்க. அப்போ வயசும் ஆச்சு, எனக்கும் ஆச்சு, அவனுக்கும் ஆச்சு. எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாவ, அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாவ பத்தியா? அதான் உன் அத்தைக்காரி, அவளாலதான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது. இப்போ அதனாலதான் யோசிச்சுட்டு இருக்கேன், அவனுக்கு எப்படி ஃபோன் பண்றது. ஃபோன் பண்ணாலும் இப்போ எடுக்கல. அவ பொண்டாட்டிக்காரி தான் சொல்லியிருப்பா எடுக்காதுன்ட்டு. எனக்கு நல்லா தெரியும்.
அம்மா, அப்படிலாம் ஒன்றும் இருக்காதும்மா. நீ எதுவும் கவலைப்படாத. ஆ? கண்டிப்பாக நம்ம மாமா வந்து மிஸ் கால் பார்த்துட்டு கால் பண்ணுவார். நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாமா கால் பண்ணுவார். அப்போ நீ பேசிக்க. ஆ? பேசிட்டு அதுக்கப்புறம் வர சொல்லு, கண்டிப்பாக வருவார். நம்ம இன்விடேஷனை அடுத்த வாரம் போய் வைப்போம் வீட்டுக்கு. ஆ? டியர் வியூவர்ஸ், இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம ஆர்ஆர் டூன்ஸ் அண்ட் கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். Thank you, bye.